வெயில் காலம் வந்தாச்சு. உங்களை அறியாமல் நேரம் எங்கே போவீங்க? இளநீ கடைக்கு போகிறீங்க. இளநீ குடித்தாலும் இளநீ சூடாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு உஷ்ண தாக்கம் அதிகமாக இருக்குது. இளநீ தப்புன்னு சொல்லலை, பட் அது சூட கூட சிலர் டாலரன்ஸ் பண்ண முடியல. நுங்கு, பதநீர் ரொம்ப சிறப்பு. இந்தியாவிலேயே ஆர்கானிக்காக கிடைக்கிற கேரண்டியான பொருள் எதுனா நொங்காக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பனை மரத்துக்கு கீழே யாரும் தோண்டி உரம் வைக்கலை, அது பாட்டுக்கு செழித்து வந்துட்டுருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த மரம் வந்து ஒரு லாங்கஸ்ட் ஸ்டான்னு தான் சொல்லணும். நல்லா பாருங்கள், பனை மரமோ தென்னை மரமோ கீழே இருக்கிற எவ்வளோ உயரமோ அதுக்கு கீழே வேர் இருக்குது. தண்ணியை சொட்டு சொட்டாக பம்பிங் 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 பண்ணி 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 மேலே சேர்க்குது. ஒரு அன்கம்பேரபிள் வாட்டர் இன் த வேர்ல்டுன்னு சொல்லலாம். மழை நீரை விட சிறப்பான ஒரு நீர் எதுன்னா அந்த பதநீராக தான் இருக்க முடியும். பதப்படுத்தப்பட்ட நீர். அதில் நிறைய கலப்புகள்லாம் வந்துருச்சு, அது வேறு விஷயம். உண்மையான நல்ல பதனியை நீங்கள் சுவைத்து சாப்பிடும்போது அதுக்கு வேண்டிய துவர்ப்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் போனுடைய டென்சிட்டி உங்களுக்கு கூட்டுது, ஹீட்டை இன்ஸ்டண்ட்டாக குறைக்குது. டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு பதனி குடிச்சிடாங்க, வேஸ்ட்டு. சோத்தை நல்லா தின்னுட்டு பதனி குடிக்கிறாங்க, வேஸ்ட்டு. காலை மாலை ஏதாவது ஒரு டயத்தில் எம்டி ஸ்டமக்கில் பதனி குடிச்சு பாருங்கள், இளநீ குடிக்கிற மாதிரி. அதில் கிடைக்கிற நொங்கு ரொம்ப அற்புதம். குடல் புண்ணு, குடல் எரிச்சல், மலச்சிக்கல், வயிற்று புண்ணு எல்லாத்தையுமே காலி பண்ணக்கூடிய சக்தி அந்த நொங்குக்கு இருக்குது. அதில் எல்லாரும் செய்கிற தப்பு, அந்த தொலியை உரிச்சிடுறாங்க. அந்த தொலி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருந்துச்சுன்னா அந்த தொலியோடு சாப்பிடுங்க. தொலி ஒரு பெரிய தோற்பு சத்து. அறுசுவையில் அந்த தோற்பு சத்து இல்லாமல் தான் எல்லோரும் டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக மாறிடும். அதனால தான் மாதுளம்பழத்தின் தோல் ஒரு சிறப்பு. அதனால தான் நொங்குக்கு மேலே இருக்கிற அந்த தோல் கூட சிறப்பு. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் தான் இது கிடைக்கும். கடவுளுடைய சிஸ்டத்தை பாருங்களேன். எங்கே வெயில் அதிகமாக இருக்கோ அந்த நேரம் தண்ணி பழத்தை கரட்டி விட்டுறாரு. வெள்ளரிக்காய் பூத்து குலுங்குது. வாட்டர்மெலன் ஈஸியாக கிடைக்குது. அதே மாதிரி தான் பதனியும் நொங்கும் சீசனுக்கு கிடைக்கிற பழங்களை சாப்பிடுங்க. மாம்பழம் சூடாக அதெல்லாம் கேட்காதீங்க. எல்லாருமே பழங்களை நிறைய சாப்பிட்டு பழகுங்க. பழங்களை எல்லோரும் செய்கிற தப்பு, சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றாங்க. நானும் பழம் சாப்பிட்றேன், ராத்திரி 10 மணிக்கு பரோட்டா தின்னுட்டு பழத்தை சாப்பிட்டா 2 பாத்ரூம் வரும்னு சாப்பிட்றாங்க. It is not good. பழங்கள் எப்படி சாப்பிடணுன்னா அது ஒரு ஃப்ரூட்டை ஒரு ஃபுட்டாகவே சாப்பிடணும். Be a fruitarian once in a day. ஒரு நேரமாவது பழ உணவு சாப்பிட்டு பாருங்கள். வாழைப்பழம், தேங்காய். தேங்காய்னா தேன்கனின்னு அர்த்தம். வாழைப்பழத்தையும் தேங்காயும் கிளப் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு அன்கம்பேரபிள் ஃபுட் இன் த வேர்ல்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான விஷயம் வாழைப்பழம், தேங்காய். அடுத்து 11 மணிக்கு வாட்டர்மெலன். சாயந்தரம் இளநியோ பதனியோ சாப்பிடுங்க. மத்தியானம் 3 மணி 4 மணிக்கு அந்த கேப்பில் சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சாது வாட்டர்மெலன் கட் பண்ணி கொடுப்பாங்க, அதை சாப்பிடுங்க. அதுக்கு மேலே சீனியை போட்டு சாப்பிட்றது டூ மச் வேஸ்ட்டு. ஒரு வெள்ளரிக்காய் பாடி ஹீட்டை குறைக்குன்னு சாப்பிட சொன்னால் அது மேலே உப்பையும் மிளகாய் பொடியும் போட்டு, மிளகு நல்லது, போட்டு சாப்பிட்றது ரொம்ப கொடுமை. ஸோ ஆஸ் it is, அது நேச்சுராக எப்படி இருக்கோ அப்படி சாப்பிட்டு பழகிறது தான் இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்.